கர்த்தர் நல்லவர், தேவன் மாறாதவர். இறைக்கிற கிணறு தான் சுரக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எப்படி ஒரு கிணறு தனக்குள்ள காணப்படுகிற தண்ணீரை அநேகருக்கு தாகத்தை தீர்க்கும்படியாக, விவசாயத்துக்கு, அநேகருடைய மிருக ஜீவனுடைய தாகத்தை தீர்க்கும்படியாக அது எப்ப கொடுக்குதோ அதுக்குள்ள நன்மையான நீரூற்றுகள் புதிதாய் சுரக்குமா. அப்படிதாங்க ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையும். அவனுக்குள்ள எப்படிப்பட்ட மேன்மைகள் காணப்பட்டாலும், அவனுக்குள்ள செல்வ செழிப்புள்ள வாழ்க்கை காணப்பட்டாலும், பிறருக்கு உதவுகிற குணம் அவனுக்கு இருந்துச்சு அப்படின்னா, மனம் இறங்கி அவன் மற்றவங்களுக்கு கொடுப்பான் அப்படின்னா, கர்த்தர் அவனை ஆசீர்வதிப்பார், அவன் சந்ததியை பாதுகாப்பார். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, கொடுங்கள் அப்பொழுது உங்களுக்கும் கொடுக்கப்படும். கர்த்தருடைய கரம் உங்களை ஆசீர்வதிக்கணுமா? உங்களுக்குள்ள இருக்கிற நன்மைகளை மற்றவங்களுக்கு கொடுங்க. கர்த்தருடைய பார்வையில விலையேற பெற்றவனா இருப்பீங்க.